கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா இருபத்தி மூன்று பதினோராவது வசனத்திலே, அப்போது ஏரோது தன் போர் சேவரோ சேவரோடு கூட அவரை நிந்தித்து பரியாசம் பண்ணி மினுக்கான வஸ்திரத்தை அவருக்கு உடுத்தி அவரை திரும்ப பிலாத்துவினிடத்திற்கு அனுப்பினான். எனது அன்பு கடவுளுடைய இறைமக்களே, இந்த ஏரோது அவர்கள் இயேசுவை பற்றி அறிந்திருந்தும் அவருடைய அடையாளங்களை அற்புதங்களை காண வேண்டும் என்று வாஞ்சியோடு இருந்தும், இவர் அதிகாரத்தில் இருக்கிற ஏரோது இவர் வந்தவுடனே மினுக்கான உடையை உடுத்தி அவமானப்படுத்துகிற ஒரு காரியத்தை இங்கு பார்க்க முடிகிறது. பிலாத்து இவனிடத்திலே ஒன்றும் குற்றத்தை காணவில்லை என்று சொன்ன பிலாத்து, ஏரோது அவர்கள் இயேசு அவர் அற்புதத்தை அடையாளத்தை நான் நேரில் பார்க்க வேண்டும் என்று வாஞ்சியோடு இருந்தும் அவர் அதிகாரத்தில் இருப்பதனாலே இயேசுவை இப்படி ஒரு அவமானப்படுத்துகிற ஒரு செயல் படுகிறது. இதை விட ஒரு இழிவான செயல் இருக்க முடியாது. அதுபோலதான் இப்போதும் பல நாடுகளிலே அதிகாரத்தில் இருப்பவர்கள் தன் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டு அந்த அதிகாரத்தின் மூலமாக குற்றம் செய்யாதவர்களும் இன்றளவும் தண்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது பல நிலைகளிலே நாம் பார்க்கலாம். ஆகையால் என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், இயேசுவை இவர்கள் துன்புறுத்துவது, ஒரு குற்றமற்ற மனிதரை அவமானப்படுத்துவது, இதெல்லாம் அதிகாரத்தினாலே வருகிறது என்பதை நாம் அறிகிறோம். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம், இப்படிப்பட்ட அதிகாரத்தை குற்றம் செய்யாதவர்களாக இருந்த மக்களுக்கு தண்டனை கொடுக்கின்ற தலைவர்களை நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே கொண்டு ஜெபிப்போம். நீதியை நியாயத்தை மட்டும் தீர்ப்பு கொடுக்கின்ற தலைவர்களாக இருக்க அவளுக்காக ஊக்கமாக பாரமாக ஜெபிப்பது நம்முடைய கடமை. இப்படிப்பட்ட வார்த்தையை நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.